திமுகவும் காங்கிரசும் தேர்தலுக்கு முன்பே தோல்வியை ஒப்புக்கொள்வதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை சித்தாபுதூர் பகுதியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் அக்கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், பிரதமர் மோடி பங்கேற்கும் வாகன பேரணி நாளை மாலை 5:30 மணிக்கு சாய்பாபா காலனி பகுதியில் தொடங்கி ஆர்எஸ்புரம் பகுதியில் நிறைவடையும் என்றும் குறிப்பிட்டார்.
தேர்தல் ஆணையத்தினுடைய தேதி அறிவிப்பில் கூட காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் ஒரு அரசியலை பார்க்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அது தேர்தல் ஆணையமாகட்டும், உச்ச நீதிமன்றமாகட்டும், மற்ற நீதிமன்றங்கள் ஆகட்டும், அத்தனை பேருக்கும் ஒரு சமமான பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால், நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்துக்கு வருகிறாரோ கேரளாவும் போறார். அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க? ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம்.